Speaker, I rise to bring a notice.
சபாநாயகர் அவர்களே, எனது சிறப்புரிமை மீறப்பட்டமை தொடர்பில் உங்கள் அவதானத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். நிலையியல் கட்டளை 27(8) கீழ் இந்த பாரதூரமான பிரச்சினை தொடர்பில் நான் தனிப்பட்ட ரீதியில் விளக்கம் அளிக்கின்றேன். இது பிரதமரோடு தொடர்புடைய விடயம் இல்லை என்பதை அவருக்கு தெளிவுபடுத்த வேண்டும். எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வு காணும் மற்றும் பதிலளித்தல் விடயத்தை நான் இங்கு செய்ய முயற்சிக்கின்றேன். இது ஒரு சிறப்புரிமை இல்லை, தனிப்பட்ட விளக்கம். சபாநாயகர் அவர்களே, 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி இந்த சபைக்கு பதிலளித்த சந்தர்ப்பத்தில் 5 வருடங்களாக நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்கு தொடர்பிலும் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற முறிகள் மோசடி தொடர்பிலும் பிரதமர் கருத்து தெரிவித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் எனது பொறுப்பிலிருந்த அமைச்சுக்கள் தொடர்பிலும் கருத்து தெரிவித்தார். அது பிழையானதும் தவறாக வழிநடத்தக்கூடிய மற்றும் எனது நற்பெயருக்கு பாரியளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் கருத்துக்களையே அவர் அன்று தெரிவித்தார். மத்திய வங்கி முறிகள் மோசடி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு வழங்கிய பரிந்துரைகளை அதனுடன் தொடர்புடையவர்களே செயற்படுத்த வேண்டும் என்பதே தனது நிலைப்பாடு என பிரதமர் கூறினார். அதுவே வினவப்பட்ட இரண்டாவது கேள்வி. எனினும் அதற்கு பதிலளிப்பதற்கு பதிலாக அவர் வேறு ஒரு விடயத்தை கூறினார். அந்த காலப்பகுதியில் அமைச்சராக கடமையாற்றிய ரவி கருணாநாயக்கவின் கீழ் மத்திய வங்கி இருந்ததாக நேரடியாக அவர் கூறாவிட்டாலும் அவர் வழங்கிய பதிலின் ஊடாக அந்த காலப்பகுதியில் மத்திய வங்கி தொடர்பான அமைச்சின் பொறுப்பு என்னிடம் காணப்பட்டதாக கூறியது போன்றே விளங்கியது. இந்த கருத்து பிழையானது. அது ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் இல்லாத அரசியலமைப்பின் 44(1) கீழ் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ வர்த்தமானிக்கு முரணானதாகும். முறிகள் மோசடி இடம்பெற்ற காலப்பகுதியில் நான் விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சராக இருந்தேன் என்பதை குறிக்கும் வகையில் அவரது கருத்து அமைந்திருந்தது. இதனூடாக வணிக வங்கிகளும் எனது பொறுப்பில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது பிழையான கருத்தாகும். எனது பதவியையும் இழிவுபடுத்தும் வகையிலான கருத்தையே அவர் தெரிவித்தார். அதேபோன்று இந்த சபையை தவறாக வழிநடத்தும் செயற்பாடாகும். தற்போது முன்னெடுக்கப்படும் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கும் இது அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. கௌரவ சபாநாயகரே, நான் நிதி அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு மத்திய வங்கியின் விடயதானங்கள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறானதொரு கருத்தை முதல் தடவையாக தெரிவிக்கின்றேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு அரசியலமைப்பு நிர்வாக பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. வரலாற்றில் அனைத்து சந்தர்ப்பத்திலும் மத்திய வங்கியின் விடயதானங்கள் நிதி அமைச்சரின் கீழேயே இருந்தது. எனினும் நான் அமைச்சு பதவி வகித்த காலப்பகுதியில் அது அவ்வாறு இருக்கவில்லை. நான் பதவி வகித்த காலப்பகுதியில் இலங்கை மத்திய வங்கி அல்லது நிதிச்சபை அல்லது அதன் ஒழுங்குமுறை செயற்பாடுகள் குறித்து நான் எந்த சந்தர்ப்பத்திலும் அதிகாரம் வகிக்கவில்லை. அந்த காலப்பகுதியில் இது தொடர்பான அமைச்சின் அதிகாரம் அந்த காலப்பகுதியில் இருந்த பிரதமர் மற்றும் தேசிய கொள்கை மற்றும் பொருளாதார விவகாரங்கள் தொடர்பான அமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கீழே இருந்தது.
அமைச்சரவை அறிக்கை, வர்த்தமானி மற்றும் சுற்றறிக்கை ஊடாக இந்த விடயம் எவ்வித சந்தேகமும் இல்லாமல் உறுதியாகின்றது. அதேபோன்று அந்த காலப்பகுதியில் வணிக வங்கிகளின் அதிகாரம் முன்னாள் அரசு நிறுவனங்கள் துறை அமைச்சர் கபீர் ஹாசிமிடமே இருந்தது. அவருக்கு தொடர்புடைய விடயதானங்களுக்குள் அரச வங்கி, வணிக வங்கி, மத்திய வங்கி, இலங்கை வங்கி மற்றும் தேசிய சேமிப்பு வங்கி, சிறிய மற்றும் நடுத்தர தொழில் வங்கி வங்கிகளின் அதிகார நடவடிக்கைகளும் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியுள்ளார் என்பதை நான் கூற வேண்டும். அதற்கமைய இறுதி கலந்துரையாடல் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் திகதி இறுதியாக அவ்வாறானதொரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதற்கான பொறுப்புகள் அனைத்தும் முழுமையாக அவருக்கே உரியது என அவர் கூறியிருந்தார். நான் மற்றுமொரு விடயத்தை கூற வேண்டும். சுனில் ஹந்துநெத்தி அந்த கால பகுதியில் குழுவின் தலைவராக செயற்பட்டார். அவரும் எனது கருத்துக்கு சாட்சி வழங்குவார். இறுதியாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு அவருடைய பதில் அமைந்துள்ளதாக பிரதமர் அன்று கூறினார். அது பிழையானதும் சபையை தவறாக வழிநடத்தும் கருத்தாகும். ஜனாதிபதி விசாரணை குழுவின் அறிக்கையில் எந்த ஒரு இடத்திலும் நான் குற்றவாளி என கூறப்படவில்லை.
On many occasions has spoken of this matter and